மக்களவை தேர்தலுக்கு இன்னும் 2 வாரங்களே இருப்பதால் கட்சித் தலைவர்கள் சூறாவளி பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். மதுரையில் ஜான்சி ராணி பூங்கா அருகில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சு வெங்கடேசனை ஆதரித்து அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் பிரச்சாரம் செய்தார். அப்போது அவர் கச்சத்தீவு விவகாரத்தில் RTIயை பயன்படுத்தி பச்சை பொய்யை உருவாக்கியிருப்பதாக குற்றம் சாட்டினார். காலனி ஆதிக்க ஆட்சி மீண்டும் வந்துவிட்டதா என்ற சந்தேகம் எழுவதாக தெரிவித்த பழனிவேல் தியாகராஜன், அன்றைய சர்வாதிகார மன்னர் லண்டனில் இருந்தார் என்றும் இன்றைய மன்னர் டெல்லியில் இருக்கிறார் என்றும் விமர்சனம் செய்தார்.
எல்லா வகையிலும் நாட்டுடைய அடிப்படை கட்டமைப்பை அது ஆளுநர்களை வைத்து இல்லை நீதிமன்றங்களை வைத்து ஒரு அமைச்சர் ஒரு வருஷம் கிட்ட ஜெயிலில் இருக்கிறார். எந்த வகையிலும் ஜாமீன் கூட கொடுக்காமல், எந்த கேஸும் நடத்தாமல். டெல்லியில ஒரே அரசாங்கத்தோடைய 2-3 அமைச்சர்களை ஒரே ஜெயிலில் போய் சிறை சேர்த்தாங்க. இன்னும் கேஸே நடத்தல, இன்னும் தண்டனை வரல. அதாவது அன்றைக்கு இருந்த மன்னர் லண்டனில் இருந்தார், இன்றைக்கு இருக்கிற மன்னர் டெல்லியில் இருக்கிறார் என்ற வித்தியாசம் தானே தவிர மக்களாட்சி இங்க நடக்கவே இல்லை. இதையெல்லாம் மறைப்பதற்கு 50 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த ஏதோ கச்சத்தீவுன்னு எடுத்து ஒரே ஆள் 7 வருஷத்துக்கு முன்னால் ஏதோ பிரச்சனை இல்லைன்னு கொடுத்த RTI ரிப்ளையை ஒரே ஆள் 4 நாளில் புது RTI ரிப்ளைக்கு உருவாக்கி அமைச்சராக இதுக்கும் அதுக்கும் முரண்பா பச்சை பொய்யை சொல்லி ஏதோ ஒரு புரளியை எழுப்ப பார்க்குறாங்க.
ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே உள்ள மல்லி பகுதியில் புதிய தமிழகம் கட்சி வேட்பாளர் டாக்டர் கிருஷ்ணசாமி பிரச்சாரத்தை தொடங்கினார். அவருக்கு ஆதரவு திரட்டிய அதிமுக முன்னாள் அமைச்சர் KT Rajendra Balaji Tenkasi தொகுதியின் ஈசான மூலையில் உள்ள மல்லியிலிருந்து பிரச்சாரத்தை தொடங்கினால் டெல்லிக்கு செல்வது உறுதி என்பதால் இங்கிருந்து பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கிறோம் என்றார்.
வைத்தால்தான் தென்காசி பார்லிமெண்ட், தென்காசி மக்கள், தொகுதி மக்கள் வளமான ஒரு திட்டங்களை பெற முடியும். ஆகவே வாக்காளர் பெருங்குடி மக்களே, தென்காசி தொகுதியுடைய ஈசான மூலையான மல்லியிலே பிரச்சாரத்தை ஆரம்பித்தால் டெல்லிக்கு செல்லலாம் என்று நாங்கள் முடிவெடுத்துதான் இந்த ஊரை தேர்ந்தெடுத்தோம். ஏனென்று சொன்னால் மல்லிக்கும் டெல்லிக்கும் தொடர்பு உண்டு. இங்கே பிரச்சாரத்தை ஆரம்பிக்கின்ற அண்ணன் டாக்டர் கிருஷ்ணன் அவர்கள் டெல்லிக்கு அனுப்புங்கள்.
மத்திய சென்னை தொகுதி திமுக வேட்பாளர் தயாநிதி மாறனை ஆதரித்து 1000 விளக்கு பகுதியில் கலைஞரின் மகன் மு.க. தமிழரசு மற்றும் MLA Ezhilan உள்ளிட்டோர் பிரச்சாரம் செய்தனர். அப்போது பொதுமக்கள் மலர் தூவியும் ஆரத்தி எடுத்தும் அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய எழிலன், இலங்கையில் அதானியின் துறைமுகத்தை அமைக்க பிரதமர் மோடி வழி செய்வதாகவும் கச்சத்தீவை மீட்க கடந்த 10 ஆண்டுகளில் அவர் எல்லளவும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் குற்றம் சாட்டினார்.
நம்ம வந்து கச்சத்தீவு மீட்பை பற்றி பேசிட்டே இருக்கோம். 10 வருஷம் ஆட்சியில் இருந்த மோடி அவர்கள் முழுமையாக எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் ஜெய்சங்கர் வந்து பல்வேறு நாடுகளுக்கு போய் ஒப்பந்தங்கள் போட்டுட்டு வராரு. ஆனால் ஸ்ரீலங்காவில் வந்து அதானியோட துறைமுகம் அமைக்கிறதுக்கு வழி செய்கிறாங்க. ஆனால் 10 வருஷமாக கச்சத்தீவு மீட் பண்ணுறதுக்கு எல்லளவு நடவடிக்கை எடுக்காமல் ஒரு 3 நாள் ஆர்டிஐ போட்டு அந்த ஆர்டிஐ அடிப்படையில் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதே மோடி ஆட்சியில் வந்து 2015 ஆர்டிஐ தெள்ளம் தெளிவாக மேரிடைம் பார்டரில் அந்த சைடில் கச்சத்தீவு இருந்தனால கொடுத்துருக்கோன்னு என்று ஒன்றிய அரசு சொல்லுது.
நெல்லை தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸை ஆதரித்து நெல்லை மேலப்பாளையத்தில் நடிகரும் கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை செயலாளருமான வாகை சந்திரசேகர் பிரச்சாரம் செய்தார். பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் தமிழர்களின் கலாச்சாரம், பண்பாடு ஆகியவை அழிந்துவிடும் என்று அவர் எச்சரித்தார்.
நாம் நினைச்ச சாப்பாடை சாப்பிடணும், நாம நினைச்ச சாமியை கும்பிடணும். இந்த தடவை பிஜேபி மோடி வந்தாருன்னா எதுவுமே நடக்காது. அப்ப இத்தனை ஆண்டு கலாச்சாரம் என்ன ஆகிறது? நம்முடைய சாமிகள் என்ன ஆகிறது? நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய பண்பாடு, நம்ம அப்பன் ஆத்தா முப்பாட்டன் அவர்களெல்லாம் தெய்வமாக இருக்கிறார்கள். நம்ம கும்பிடுற சாமி யாரு? நம்ம கும்பிடுற சாமி எல்லாம் நம்முடைய உறவினர்களடா.
கன்னியாகுமரி தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் விஜய் வசந்த் தேவாலயங்களில் உள்ள பங்கு தந்தைகளிடம் ஆசி பெற்று மீனவ கிராமங்களில் வாக்கு சேகரித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.